ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் இந்த மாதிரியான காஞ்ச பூக்கள்லாம் வந்து இருக்கக்கூடாது. அது ரொம்பவே தவறான ஒரு விஷயம். இந்த மாதிரியான பூக்கள்லாம் வந்து நம்ம எடுத்துடணும். மலர்கள் இல்லாமல் கூட நம்ம சுவாமி படம் இருந்து இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான காஞ்ச பூ இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மகாலட்சுமி தாயார் கோவத்துக்கு ஆளாகிடும். அதனால தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் காஞ்ச பூக்கள்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷான பூக்கள் வைங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி எப்போவுமே வந்து குறைவாக இருக்கக்கூடாது, ஃபுல்லாக தான் இருக்கணும். அதுவும் இல்லாமல் தினைக்குமே அந்த தண்ணியை வந்து மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் வெறும் தண்ணி வைக்கக்கூடாது. அது கூட இந்த மாதிரியான வாசனையான ஏதாவது ஒரு பொருளை வந்து நம்ம கலக்கணும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ கொஞ்சம் பன்னீர் வந்து கலக்கிறேன். இந்த மாதிரியான வாசனையான பொருட்களை நம்ம சுவாமிக்கு வைக்கணும். வெறும் தண்ணியை வைக்கவே கூடாது. பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் அந்த மாதிரியான பொருட்கள் கூட நீ வந்து வந்து கலந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம சுவாமிக்கு வச்சோன்னா ரொம்பவே விசேஷம், சிறப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் நம்ம எப்போவுமே வந்து பூக்கள்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷான மலர்கள்லாம் வச்சுட்டு நம்ம பூஜை ப விளக்கேற்றுறதும் சுவாமி கும்பிட்றதும் வந்து பண்ணுறது ரொம்பவே சிறப்பான விஷயம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே சுவாமியை வந்து முழு மனசோட மன நிறைவோடு நம்ம வந்து பூஜை பண்ணுறதும் அந் சுவாமிக்கு இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யும்போது முழு ஈடுபாடோடு நம்ம வந்து சந்தோஷமாக செய்யணும். சாமியை வந்து எப்போவுமே திட்டிக்கிட்டே நம்ம வந்து வழிபடக்கூடாது. நிலவாசலில் எப்போவுமே விளக்கு ஏற்றிட்டு தான் அப்புறமா நம்ம வீட்டுக்குள்ளே போய் விளக்கு ஏற்றணும். வெளியே வாசலில் ஏற்றாம வீட்டுக்குள்ளே ஏற்றிட்டு அப்புறம் வந்து வெளியெல்லாம் ஏற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு வெளியே ஏற்றிட்டு அப்புறமா வீட்டுக்குள்ளே போய் ஏற்றணும். சுவாமிக்கு நம்ம செய்யும் பொழுது நான் எனக்கு சாமிக்கு நான் வந்து எப்போவுமே இதை பண்ணுறேன், எனக்கு சாமி வந்து செய்ய மாட்டுது பண்ண மாட்டுதுன்னு சாமி ரூமில் நின்றுக்கிட்டு சாமியை திட்டிக்கிட்டே கும்பிடக்கூடாது. சாமியை எப்பயுமே குறை சொல்லக்கூடாது. பூஜை அறையில் நின்று நம்ம எந்த ஒரு விஷயமே வந்து நம்ம செய்யும் பொழுது பணிவோடு நம்ம இருக்கை கூப்பி வணங்கி நம்மளோட வேண்டுதலை வைக்கணும். அதுவும் முழு நம்பிக்கையோடு நம்ம வந்து செய்யணும். செஞ்சோன்னா அந்த கடவுள் வந்து எப்பயுமே நம்மளுக்கு வந்து அவரோட பரிபூர்ண அருள் வந்து நம்மளுக்கு எப்போவுமே கிடைக்கும். அதாவது சாமியை வந்து திட்டவே கூடாது. முழு மனசோட வணங்கி கும்பிடணும். அப்புறம் இந்த காமாட்சி அம்மா விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எப்போவுமே வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் ஏற்றணும், ஆண்கள் வந்து ஏற்றக்கூடாது. பெண்கள் ஏற்றி நம்ம அவங்களுக்கு ஆண்கள் வந்து பூஜை பண்ண போகிறாங்கன்னா நம்ம வந்து இதெல்லாம் வந்து செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் வந்து ஆண்கள் காட்டலாம். ஆனால் விளக்கு வந்து எப்பொழுதும் பெண்கள் தான் ஏற்றணும், ஆண்கள் வந்து ஏற்றக்கூடாது. எந்த ஒரு விஷயமே நம்ம செய்யும் பொழுது அந்த விஷயத்துக்கு நம்ம வந்து முழு மனசோட திருப்தியோட ஆத்மார்த்தமாக நம்ம செஞ்சோன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக கடவுளோட நம்ம வந்து முறையை முறையாக நம்ம சாமி கும்பிட்டோன்னா எதுவுமே அந்த கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து செய்வார். நம்ம திருப்தியோட நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த கடவுளோட அருளை வந்து பெறுங்க. Thank you for வாட்சிங்.